ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Himalayan Residency அப்படின்ற ஒரு செமி gated community ப்ராஜெக்ட்டுங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து சத்தியமங்கலம் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக வந்து கோவில்பாளையம் கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் வருங்க. கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல்லேருந்து கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல் டைமில் நீங்கள் கருவலூர் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா மசக்கொண்டன் செட்டிபாளையம் பக்கத்தில் தான் வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டலாக வந்து ஒரு 18 ஏக்கருங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் 1ங்க. ஸோ பேஸ் 1ல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200க்கு மேற்பட்ட சைட் போட்டு எல்லாமே வந்து 100% வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். உள்ளே வந்து ஒரு 70-80 வீடுகளுக்கு மேலே இப்போ வந்து குடியிருக்கிறாங்க. அத்திக்கடவு லைன், EB line எல்லாமே வந்துருச்சுங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஓரலாக சொல்லணும் அப்படின்னா, இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து நம்ம லேஅவுட் ஃபார்ம் பண்ணதுங்க, பேஸ் 1 வந்துட்டு. ஸோ அந்த டைமில் சேல் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வாங்கினவங்களுக்கு இப்போ வந்து நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கிடச்சிருக்குதுங்க. என்ன ரீசன் அப்படின்னா உள்ளே வந்துட்டு இவ்வளோ வீடுங்க வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆனது தான் வந்துட்டு மெயினான ரீசனுங்க. ஸோ நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம் உள்ளே வந்துட்டு எவ்வளோ வீடுங்க வந்து குடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பேஸ் 2ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரோடு ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ புக்கிங் ஸ்டார்ட் பண்ணி பேஸ் 2ல் வந்துட்டு இன்னும் கம்மியான பிளாட்ஸ் தான் வந்து அவைலபிள் இருக்குதுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 to 20 plots தான் வந்து அவைலபிள் இருக்குதுங்க. ஸோ இப்போ ரோடு ஒர்க் கம்ப்ளீட் ஆனதுனால இன்னும் புக்கிங் வந்து நல்லா ஸ்பீடாகுங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் 2ல் வந்து சென்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 7 lakhs தான் கொடுத்துட்ருக்குறோங்க. நீங்கள் சரௌண்டிங் வந்து நேர்லேயே வந்து விசாரிச்சு பாருங்கள். நம்ம ப்ராஜெக்ட் பார்க்க வர டைமில் சரௌண்டிங் மார்க்கெட் வந்துட்டு அப் டு 8 to 10 வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஸோ நம்ம ப்ராஜெக்ட்டில் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா 7 lakhsல வந்து கொடுத்துட்ருக்குறோம். எந்த ப்ராஜெக்ட்லையுமே வந்து இந்த ப்ரைஸிங் கிடையாதுங்க. அதுவும் இவ்வளோ வீடுங்களுக்கு மத்தியில் நம்ம பிளாட்ஸ் கொடுத்துட்ருக்குறோங்க. பேசிக் நீட்ஸ் எல்லாமே வந்து நம்ம ப்ராஜெக்ட்டில் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ லேஅவுட்டை சுற்றியுமே பார்த்தீங்க அப்படின்னா காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க, ஒரு என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்குறாங்க. அது போக வந்து individual pipe line connection, overhead water tank கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ள வந்து EB connection இருக்குதுங்க. இமீடியட்டாக வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவை எல்லாமே கொடுத்துருக்கோம். செம்மண் பூமிங்க. நீங்கள் ஒரு 4-4.5 அடி குழி எடுத்தீங்கனாலே போதும், நல்ல ஒரு ஹார்ட் சைட்டாக கிடைக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி பேசிக் நீட்ஸ் எல்லாமே பண்ணி நம்ம சென்டரோட ப்ரைஸ் வந்து 7 lakhs கொடுத்துருக்குறோம் வித் பேங்க் லோனோட. பேங்க் லோன் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லேண்டுக்கே வந்து நம்ம வந்து 70% வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறோம். அதுபோக பில்டிங் வந்து 90% வரைக்கும் பண்ணி கொடுக்குறோம். உங்களோட ஃப்ரீ டைமில் அவசியம் விசிட் பண்ணுங்கள். நம்மளோட Himalayan Residency project visit பண்ணுறதுக்கு.